Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் நல்ல டேஸ்டியான பனானா நட்ஸ் கேக் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட கம்ப்ளீட் ப்ராசஸில் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸையுமே வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்து பார்த்துடலாம். வாழைப்பழம், முட்டை, நாட்டு சர்க்கரை, நட்ஸு, கோதுமை மாவு, வெண்ணிலா எசன்ஸ். இதோட ஒரு சில ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ராசஸாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வாழைப்பழம் வந்து நல்லா வந்து பழுத்த வாழைப்பழம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் அதை வச்சு நம்ம இந்த பனானா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 பனானா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 2லேருந்து 3 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சைஸ் ரொம்ப வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 3 பனானா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து வாழைப்பழத்தை உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா சுத்தமாக கட்டியாகவே இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து நம்ம பழுத்த வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. உங்களால் வந்து இதை வச்சு மசிக்க முடியலன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு அடி கூட அடித்து வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் எவ்வளோ வாழைப்பழம் வந்து எடுக்கிறீங்களோ, மசிச்சு எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து போட்டுக்கணும். அதை போட்டு இப்போ வந்து ரெண்டுத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மிக்ஸ் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற வாழைப்பழமும் நல்லா வந்து மசிஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களால் எவ்வளோ வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ண முடியுமோ மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட வந்து 2 வந்து முட்டை போடுறோம். 2 முட்டையும் போட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஸ்பெஷல் டிப் என்னென்னா, இது நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி, இது வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்னா நல்லா வந்து இதில் நுர வரணும். ஏன்னா முட்டை போட்டு அடிக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா வந்து நுர வர அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து அடித்து வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மிக்ஸ் ஆனது வந்து நமக்கு வந்து நல்லா தெரியும். அதான் வந்து இதோட வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நுர வர வரைக்கும் நம்ம வந்து அடித்து வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா வந்து அது ஊறட்டும். அதை வந்து நம்ம வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் நல்லா வந்து ஒரு ஹாஃப் கப் வந்து கோதுமை மாவு அதை வந்து போட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து சின்னமன் பவுடர், பட்டைத்தூள். நீங்கள் அது இல்லைன்னா வீட்டில் வந்து அரைச்சி கூட நீங்கள் வந்து இதில் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அது கூட ஒரு ஸ்பூன் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து போடுறோம். இந்த கண்டென்ஸ்டு மில்க் பார்த்திங்கன்னா நான் வீட்லேயே தான் செஞ்சுருக்கேன். பால், பட்டர், அப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டு நல்லா சுண்ட காய்ச்சினிங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஜெல்லியாக வந்துடும். அந்த கண்டென்ஸ்டு மில்கை வந்து நான் வீட்லேயே தான் வந்துட்டு நல்லா காய்ச்சி அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை வந்து இது கூட வந்து ஊற்றிக்கிறோம். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணுன்னா பாதி கோதுமை மாவு போட்டு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததையும் பாதி ஊற்றி இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அதில் இருக்கிற வாழைப்பழமும் இது வந்து இந்த கோதுமை மாவோட கட்டி சேராமல் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்காக இப்படி பண்ணியிருக்கோம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இப்போ அடுத்த ஹாஃப் வந்து போட்டுக்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ராசஸோட டிப்பு. நீங்கள் வந்து மொத்தமாக போட்டு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கங்கே வந்து கட்டி வந்து இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து ஹாஃப் ஹாஃபாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அந்த மிக்சரை வந்து ஊற்றிருக்கோம். ஊற்றி வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எங்கேயுமே கட்டி இல்லாமல் நல்லா வழுவழுன்னு வரணும். அந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருந்ததுனால நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே ஊற்றி இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோம். பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எவ்வளோ கலர் நல்லா வருதுன்னு. அவ்வளோதான், நல்லா பாருங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அடுத்த ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தயிர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பேக்கிங் சோடாலாம் போடுறதுக்கு பதில் இந்த 2 ஸ்பூன் தயிர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஆயில் நல்லா வந்து குக்கிங் ஆயிலாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃப்ரை பண்ண ஆயில், ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணியிருக்க ஆயில்லாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான ஆயிலாக வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில்லாம் வந்து ஊற்றுறதுனால நல்ல ஒரு செம்ம கன்சிஸ்டன்சி இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோடையும் வந்து நல்லா சேர்ந்துரும். அதுக்காக தான் நம்ம இந்த ஆயில்லாம் வந்து ஊற்றுறோம்.
பாருங்கள், நமக்கு எதுலேயுமே வந்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் எவ்வளோ நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம நட்ஸ் போட்டுக்கலாம். வால்நட் பார்த்திங்கன்னா நிறைய எடுத்திருக்கோம். அதோடையே கொஞ்சம் வந்து முந்திரி, கொஞ்சம் பாதாம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பனானா கேக்கில் நீங்கள் நிறைய வால்நட் போட்டிங்கன்னா அது சாப்பிடும்போது வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து வால்நட் வந்து நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் அது வந்து நிறையா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எடுக்கும்போது எவ்வளோ நல்லா வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து பேக்கிங் பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ அதுக்கு அந்த பவுலில் வந்து நான் கொஞ்சம் வந்து பட்டர் வந்து தடவிக்கிறேன். ஃபுல்லாக தடவிட்டு அதில் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு அதையும் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கேக் வந்து அதில் வந்து ஒட்டிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறோம். உங்கள்கிட்ட ஃபாயில் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் அது போட்டுக்கலாம். இப்போ அதில் வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சதை வந்து ஃபுல்லாக போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்காக லைட்டாக வந்து இதை வந்து தட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பபிள்ஸ்லாம் வராத மாதிரி லைட்டாக வந்து ஷேக் பண்ணி விட்டுட்டு வச்சுடுங்க. இப்போ இது மேலேயும் நான் வந்து கொஞ்சம் மீதி இருந்த நட்ஸை வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் இது மேலே வந்து என்ன டாப்பிங்ஸ்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் நீங்கள் வேணும்னா பனானா கூட இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி நீங்கள் வந்து மேலே வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நட்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போது நம்ம வந்து அவனில் இல்லாமல் நம்ம வந்து இதில் தான் வந்து வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து உப்பு வந்து போட்டு ஸ்டாண்டு போட்டு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ இதை வந்து நாசில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு வந்து காற்று வரக்கூடாது. அதனால் நான் வந்து நல்லா அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 5 to 7 minutes நல்லா வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், உள்ளே வச்சாச்சு. கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம்க்கும் லோக்கும் நடுவில் வச்சுட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கோதுமை மாவுன்றதுனால நமக்கு நல்லா வந்து ஒரு 45 மினிட்ஸாவது ஆகும் நமக்கு இது நல்லா வேகிறதுக்கு. நீங்கள் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு குச்சி வந்து நீங்கள் வந்து உள்ளே இது பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அவ்வளோதான், கோதுமை மாவோட பனானா நட்ஸ் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2-3 ஹவர்ஸ் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து முட்டை போட்டு செஞ்சது. எக்லெஸ் பனானா கேக் வீடியோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதே ப்ரிப்பரேஷனை நீங்கள் வந்து மைதாவில் கூட செய்யலாம். மைதா வச்சு செய்யும் போது ஒரு 30 மினிட்ஸ் வேக விட்டிங்கனாலே போதும். இதை ரெண்டுத்தையுமே வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.